Vairivayal குட்டையானது பிரேம் பண்ண இங்கேருந்து வாங்கிட்டு போனாங்க. பட் அதே மாடு வந்து முதல் பரிசு தடிச்சது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
சொல்லும் போது எனக்கே
உண்மையிலேக்கா.
எங்கள்கிட்ட பழைய குட்டை வந்து இன்னைக்கு வேற ஆள்கிட்ட போய் மொத மாடு பெரிய மாட்டுல.
vairivayal kuttai.
ஆமா, அது குட்டை நல்ல குட்டை. அவர் வாங்கி இன்னும் அவருக்கு நல்ல பேரு.
மாட்டு வேடிக்கை எப்படி தென்னலூரோ பந்தயத்துக்கு குதிரைக்கு மாட்டுக்கு அது மாதிரி vairivayal.
இந்த மண்ணில் ஜெயிக்கணும்னுலாம் வரல, வந்து சாமி கும்பிட்டு ஜம்முன்னு சாப்பிட்டு போயிடலாம். ஆமாங்க, வீரமணி ஆண்டவர்னா அது ஒரு நேம். அந்த நேமுக்கோசரம் தான் நாங்கள் குதிரையை கொண்டாடுறோம்.
அந்த பரிசுக்கா யாரும் மாடு ஓட்டுற இல்லை, நேமுக்காக தான் மாடு ஓட்டுவாங்க. எல்லா மாடுமே வர்றது நமக்கு மாடு வெற்றிக்கா இல்லை. இந்த ஊர்ல வைரவேல நம்ம மாடு ஓட்டணும், அதனால தான் வந்து மாடு ஓட்டுவாங்க.
எங்கேயும் இது மாதிரி பந்தயம்லாம் நடக்கவே நடக்காது. கரெக்டாக அந்த டயத்துக்கு விடுவாங்க.
6 மணிக்கு டான் யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. 6 மணிக்கு எத்தனை வண்டி வந்திருக்கோ அத்தனை வண்டி 6 மணிக்கு. மினிஸ்ட்ரி யார் வந்தாலும் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. 6 மணினா 6 மணி தான்.
தமிழ்நாட்டில் இது ஒரு பெஸ்டான பந்தயம்.
இது தமிழ்நாட்டிலே நம்பர் 1 vairivayal தான். இன்ன வரைக்கும் இந்த மாதிரி எங்கேயுமே நடந்ததில்ல. இது நம்பர் 1ல இருக்குது வைர.
இங்கே சீட்டு வரணும்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த கோயிலில் வந்து ஒரு வீரமுனியாண்டவர் பேரில் ஓட்டினாலே போதும்னு எல்லாம் நினைப்பாங்க.
வைரவேல்னாலே பந்தயம் தான். இந்த இவ்வளோ கூட்டம் இருக்கு, இன்னொரு செட்டு இருக்கு. யாரு நம்பி வந்தாலும் வீட்டுக்கு போய் சாப்பாடு போடுவோம்.
தமிழ்நாட்டிலே வந்து சிறந்த பந்தயம்னா வைரவ பந்தயம் எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாரதிகளுக்கும் தெரியும்.
வைரவேலுக்கு வரும்போது பிரச்சனை ஆயிரம் இருந்தாலும் கண்டிப்பாக கிளம்பி வந்துடும்.
இது 85வது ஆண்டு மிக சிறப்பாக அந்த பந்தயம் vairivayal நடந்து கொண்டிருக்கிறது.
பந்தயம்னா ஃபேமஸ்னா vairivayal தான்.
கரிச்சாங்கூரையிலே 38 கூரை சேர்ந்துருக்குங்க. நல்ல மாடு இப்போ போயிருக்க மாடுலாம் பறந்து போயிட்டு வந்துருக்குங்க.
இன்னைக்கு செம்ம போட்டியா இருந்துச்சுக்கா. எல்லா குதிரையும் நல்ல குதிரை, எல்லாம் மேலேருந்து எடுத்து வந்த குதிரை, எல்லா குதிரையும் நல்ல குதிரையா வந்திருக்கு. ஒன்று கொண்டு நீயா நான் எதுவும் விட்டு கொடுக்காம நல்லா பந்தயம்லாம் ஓடிட்டு இருக்கு.
இங்கெல்லாம் ஊர்பட்ட குதிரைங்க மெயின் குதிரை இங்கே தாங்க வரும். எல்லா ஊர் பந்தயத்துலேருந்து தமிழ்நாட்டில் மெயின் இந்த குதிரை பந்தயம் தாங்க. இங்கே எல்லா ஊர் குதிரையும் வருங்க.
வைரவேலுங்கிறது வந்து ஒரு உலக கோப்பை மாதிரி எங்களுக்கு முதல் குதிரையாக வந்திருக்கு. 27 குதிரையில முதல் குதிரையாக வந்திருக்கு. இதான் முதல் பந்தயம். ஃபர்ஸ்ட் பந்தயம் விட்டதர முதல் வந்திருக்காரு. ஆமாம்.
மாடு வந்து சென்னையில் 2-3 பந்தயம் அடிச்சிருக்கு. சென்னையிலே டாப் மாடு, சென்னை கிங்குன்னு சொல்லுவாங்க. குட்டை வெள்ளைன்னா எல்லாருக்கும் தெரியும்.
3 மாடும் ஒரே மாதிரியே பிறந்துட்டு வந்து நல்ல போட்டியா இருந்துச்சு.
பிரேம நல்லா ஓட்டி வந்தாப்புல, பின்னாடி சதீஷ் வந்தாப்புல, மூணாவது முருகேசனை, நாலாவது எங்க தம்பம்பேட்டை முருகனை மாடு.
ஒரே ஒரு மன வருத்தம், கணபதி அண்ணா இல்லைன்ட்டு ஒரே ஒரு மன வருத்தம். கணபதி அண்ணா இருந்தால் கொஞ்சம் பந்தயம் நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருந்துச்சு. ஆனால் எல்லா வருஷமும் பார்க்குற மாதிரி இல்லை. கணபதி அண்ணா இல்லாதது ஒரு வருத்தம். பரவாயில்ல, பெரிய சாமி ஓட்டினா நல்லா இருந்துச்சு. மொதல் மாடை வரும்னு எதிர்பார்த்தோம். பரவாயில்ல, ப்ரைஸுக்கு வந்து.
வருஷம் வந்து எங்கள் அண்ணன் கணபதி அண்ணன் இல்லை, அவங்க பையன் ஓட்டிகிட்டு இருக்காப்புல. அவரும் இன்னைக்கு சீட்டு ஆகிட்டாப்புல. எங்கள் அண்ணன் பட்டுக்கோட்டை மாஸ்டர் பாலா அவங்க இல்லை, அதனால ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து அவங்க பேரை காப்பாற்றிட்டே
அவங்களுக்கு கேளுங்க. நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே அன்னதானம் மாதிரி போடுவோம். எங்கள் அப்பா காலத்துலேருந்து போட்டுட்ருக்கோம், இப்போ தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
வைரவேலில் வந்து ஒத்த மாட்டு வண்டி ரேஸ் வைக்கணுங்க. சிவகங்கை மாவட்டத்தில் கூட இப்போ ஒத்த மாட்டு வண்டிலாம் வைக்கிறாங்க. ஆனால் vairivayal வைக்கணும். நாங்கள் வைரவேலில் வந்து ஒத்த மாட்டு வண்டி ஓட்டணும்.
இது வந்து செட்டுக்கு 20 மாடு 30 மாடு கண்டிப்பாக ஓடுங்க.
ஆடு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, கமிட்டி மாதிரி குச்சி இதெல்லாம் வச்சிருக்கீங்களே, இன்னைக்கு உங்களோட பொறுப்புலாம் என்னென்ன?
வண்டியெல்லாம் ஒதுக்கி விடணும், வண்டியெல்லாம் ஒதுக்கணும். குதிரை போகும்போது டிராஃபிக்லாம் இருக்கக்கூடாதுக்கா.
அதெல்லாம் பாத்துப்பீங்களா?
ஆ.
துணையோட மேல் மேலே 85ன்றது வந்து இன்னும் ஒரு பல நூறு ஆண்டுகள் நடக்கணும். எல்லாரும் தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டை மறக்காமல் தமிழ் நாட்டின குதிரைகளை காப்பாற்றி நம்ம எல்லாம் தமிழ்நாட்டுக்கு சீரும் சிறப்பும் சேர்க்கணும்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் பவானிலேருந்து வரோங்க.
பவானில இருந்து வரீங்க. அப்ப குதிரை?
ஆமாங்க, குதிரை பந்தயம். குதிரை பந்தயம்.
Okay, super. So mostly வந்துட்டு இங்க போன வருஷம் சொன்னாங்க, இப்போ இத்தனாவது வருஷம் பந்தயத்துக்கு இத்தனை செட்டு, அதாவது 84 வருஷம்னா 84 குதிரை சேர்ந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வைரவியல் மண்ணை பத்தி சொல்லிருங்க. இந்த ரேக்லாக்கு வர்றது உங்களுக்கு எவ்வளவு ரொம்ப பிடிக்கும்?
இந்த மண்ணுக்கு வந்து ஓட்டணும் ரொம்ப நாள் ஆசைங்க. நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம். இந்த வருஷம் நல்லா சிறப்பாக கொண்டாந்து குதிரை களத்தில் இறக்கி நல்ல தரமாக கொண்டு போகணுங்க. இந்த மண்ணில் ஜெயிக்கணும்னுலாம் வரல, வந்து சாமி கும்பிட்டு ஜம்முன்னு சாப்பிட்டு போயிடலாம். வீரமணி ஆண்டவருங்க, சக்தியுள்ள, ரொம்ப சக்தியுள்ள சாமி. நல்லா எல்லாரும் வந்து சிறப்போட இருக்கலாம். வந்துட்டு போகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இங்க குதிரை சேர்றத பத்தி சொல்லுங்க. எல்லா ஊர் குதிரையும் பாத்துருவீங்க.
இங்கெல்லாம் ஊர்பட்ட குதிரைங்க, மெயின் குதிரை இங்கே தாங்க வரும். எல்லா ஊர் பந்தயத்துலேருந்து தமிழ்நாட்டில் மெயின் இந்த குதிரை பந்தயம் தாங்க. இங்கே எல்லா ஊர் குதிரையும் வருங்க.
இன்னைக்கு பெரிய மாடு போட்டிலாம் எப்படி இருந்துச்சு? குதிரைக்காரங்களா இருந்தாலும் மாட்டு வண்டி பந்தயம் இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
மாட்டு வந்து சிறப்பாக நடக்குங்க. மாடுல இன்னைக்கு அதிகமாக வந்துருக்குங்க. குதிரையும் இன்னைக்கு அதிகமாக சேர்ந்துருக்கு. எல்லாம் இப்போ கரிச்சாங்குறையிலே 38 குதிரை சேர்ந்துருக்குங்க. நல்லா மாடு இப்போ போயிருக்க மாடுலாம் பறந்து போயிட்டு வந்துருக்குங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட்ல எங்களுக்கு முக்கியம் இல்ல.
ஆஹா, வேடிக்கை வந்து பார்க்குறோமா, ஜாலியாக இருக்கோமா, அவ்வளோதாங்க. கலந்துக்கிறோம், அவ்வளோதான். அவ்வளோதான். பல கலந்துக்கிறது அந்த ஊர் இந்த மண்ணுக்கு வரோம், குதிரையை சேர்த்திட்டு நல்லா கொண்டு போகணும். சக்தி இல்லை சாமி நல்லபடியாக பார்த்துக்குது, அவ்வளோதாங்க. பரிசுக்காக நேம் வந்தோமா, சாமி கும்பிட்டோமா, அவ்வளோதான்.
வைரவியல்ன்ற ஒரு நேம்.
இது ஒரு
நாங்கள் பேராவணி பக்கம் வந்து ஒட்டங்காட்டிலேருந்து வந்திருக்கோங்க. எப்போவுமே போட்டி நல்லா வைப்பாங்க, அதனால போட்டி பார்ப்போம்னு வந்திருக்கோம். போட்டியெல்லாம் சூப்பராக நல்லா தரமாக பண்ணுவாங்க.
வைரவியல் மண்ணை பத்தி சொல்லிருங்க.
இது எப்போவுமே இந்த மாதிரி தாங்க. அது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி போட்டி, இதுக்கு மற்ற இது கபடி போட்டி எல்லாத்துக்குமே நல்லா ஃபேமஸான ஊருக்கு. அது நல்லா பண்ணுவாங்க. திருவிழாலாம் பயங்கரமாக நடக்கும். அதே மாதிரி திருவிழாவுக்கு திருவிழா அந்த விளையாட்டு போட்டி இது பந்தயம் வச்சுருவாங்க. 85 வருஷமாக நடக்குது. நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. இந்த ஏரியா இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சுக்கா போட்டியெல்லாம்.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டி?
இப்போ இதே மாதிரி இப்போ ஒரு 4 செட்டு காலைல வைப்பாங்க, மறுபடியும் ஈவினிங் ஒரு 3 செட்டு வைப்பாங்க. வெயில் வைக்க மாட்டாங்க. காலைல 9 மணிக்கு முடிச்சிருவாங்க, மறுபடியும் ஈவினிங் 4 மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்க. 6 மணிக்கு டான் யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. 6 மணிக்கு எத்தனை வண்டி வந்திருக்கோ அத்தனை வண்டி 6 மணிக்கு. மினிஸ்ட்ரி யார் வந்தாலும் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. 6 மணினா 6 மணி தான். vairivayal kuttai வைரவேலில் ஜெயிச்சிருக்கிறது இன்னைக்கு கொஞ்சம் சிறப்பானதாக்கா அந்த திருவிழா அந்த பந்தயத்துக்கு.
மத்தபடி எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க? மாடு, குதிரை, ஜாக்கி
எல்லாம் அந்த தடவை மாடு எல்லாமே பெரிய பெரிய மாடெல்லாம் ஓரளவுக்கு வந்திருக்கு. நிறையா மாடு வந்திருக்கு. அந்த தடவை குதிரை எல்லாமே நிறையா வந்திருக்கு.
நான் வல்லம்பாட்டிலேருந்து வந்திருக்கேன். பந்தயம் ஓகே தான், நல்லா இருந்துச்சு. ஆனால் எல்லா வருஷமும் பார்க்குற மாதிரி இல்லை. கனவு என்ன இல்லாதது ஒரு வருத்தம். பரவாயில்ல, பெரிய சாமி ஓட்டினா நல்லா இருந்துச்சு. மொதல் மாடை வரும்னு எதிர்பார்த்தோம். பரவாயில்ல, ப்ரைஸுக்கு வந்துரு. கரிச்சான்ல ரெண்டாவது, முதல்ல வரும்னு எதிர்பார்த்தோம், பார்த்தா ரெண்டாவது ஆயிடுச்சு.
பந்தயம் நல்லா வயிறுவே தான். வயிறுவேல இல்லாமல் பந்தயத்தை பேர் வந்ததே இல்லை. எவ்வளோ வருஷத்தோட vairivayal தான் பந்தயம் எப்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த வாட்டியும் vairivayal பசங்க எல்லாமே நல்லா நல்லா நடத்துனாங்க. பந்தயம் எல்லா வருஷத்தோட அந்த வருஷம் நல்லா இருந்துச்சு.
இல்ல, பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு? பெரிய மாடு போட்டி, பெரிய மாடு போட்டி, பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாக்குறது இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு.
vairivayal பந்தயம்னா ரொம்ப பல வருஷமா அது வந்து ரொம்ப ஃபேமஸான பந்தயம்னா ஃபேமஸான ஊர் தான் vairivayal தான்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சிறப்பா இருந்துச்சு.
ஓகே, நீங்க நம்ம ஊர்ல என்னைக்கு பந்தயம்? அதுவும் சொல்லிருங்க.
நம்ம தமிழக வெற்றி கழகத்திலேயே முதல் முறையாக நம்ம பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில் பூக்கொல்லையில் ஃபர்ஸ்ட் முதல் வருஷம் வைக்கிறோம். தளபதி அவர்களோட 51
டிவிக்கு சார்பா இதான் முதல் பந்தயமா?
பந்தயம். தளபதி அவர்களோட 51வது பிறந்த நாள் முன்னிட்டு முதல் வருஷமா வைக்கிறோம் நம்ம பூக்கொல்லையில்.
என்னைக்கு டேட்டு எல்லாம் சொல்லிருங்க.
ஜூன் 15ஆம் தேதி பேராவூரணி பூக்கொல்லையில் பந்தயம்.
கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க.
அனைவரும் கண்டிப்பாக வந்துருங்க.
ஓகே.
கரூர் மாவட்டம் குளத்தல்லேருந்து வந்திருக்கோமா.
இன்னைக்கு vairivayal மண்ணை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க.
vairivayal மண் வந்து சிறப்பான பந்தயங்க. இது தமிழ்நாட்டில் இது ஒரு பந்தயம், முக்கியமான பந்தயம், சிறப்பான பந்தயம், நல்ல பந்தயம். எங்கே இருந்தாலும் இன்னைக்கு நல்லா ஆர்வமாக இருந்துச்சுங்க. நல்லா எல்லா மாட்டுக்கும் பந்தயம் நிறையா கலந்துருக்காங்க. எல்லாமே நல்லா ஓட்டாளிங்க, நல்லா சாரதிங்க, நல்லா குதிரைகள் நிறையா சேருது. பந்தயம் நல்லா சிறப்பாக இருக்குமா.
உங்களுக்கு இன்னும் என்ன நடக்கணும்னு ஆசை வைரவியல்ல?
வைரவேலில் வந்து ஒத்த மாட்டு வண்டி ரேஸ் வைக்கணுங்க. எல்லாருமே இப்போ எங்கள்கிட்ட வந்து தமிழ்நாட்டில் கருப்பு குதிரைன்னு ஒரு மாடு எங்கள்கிட்ட இருக்குது. ஒத்தையில் நிதிஷ் ஓட்டுற மாடு, கண்டியூர் நிதிஷ் ஓட்டுற மாடு. அதனால நாங்களும் எங்களுக்கு இன்னும் மாடுங்க எங்கள்கிட்ட இருக்குது. குளத்தள்ளி இருக்குது, கரூரில் இருக்குது, தஞ்சாவூர், சிவகங்கை மாவட்டத்தில் கூட இப்போ ஒத்த மாட்டு வண்டிலாம் வைக்கிறாங்க. ஆனால் vairivayal வைக்கணும். நாங்கள் வைரவேலில் வந்து ஒத்த மாட்டு வண்டி ஓட்டணும். இது வந்து செட்டுக்கு 20 மாடு 30 மாடு கண்டிப்பாக ஓடுங்க. 3 செட்டாகவே வைக்கிற மாதிரியே இருக்கும். அது ஒரு கோரிக்கை எங்களுக்கு வச்சு மாடு இருக்குங்க, வச்சுக்கணும்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வட்டம் திருப்பந்துருத்தி கிராமத்தில் vairivayal வந்து நாங்கள் வந்து ஒரு 50 வருஷமாக அந்த பந்தயத்துக்கு வந்துட்டு இருக்கோம். 50 வருஷமாக வந்துட்டு இருக்கோம். எங்கள் மாடு இப்போ பெரிய மட்டம் ஓடுது, அடுத்த கரிச்சாம்பட்டிலே போயிருக்கு. வருஷம் வருஷம் அங்கே வந்து இந்த கோயிலுக்காக கண்டிப்பாக வந்து நாங்கள் இங்கே மாடு ஓட்டுவோம்.
இந்த vairivayal மண்ணை பத்தி சிறப்பு சொல்லிருக்க. 50 வருஷமா வரீங்க.
இது எனக்கு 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 வயசு வந்து 40. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த மாதிரி பந்தயம் எங்கேயுமே நான் பார்த்ததில்லை. எப்படின்னா தமிழ்நாட்டில் இது ஒரு பெஸ்ட்டான பந்தயம் ரேக்லா ரேஸில்.
ஐயா துணை இல்லாம நம்ம இல்லை. அவருக்காக தான் ஃபர்ஸ்ட் நம்ம இங்க வர்றதே, இந்த ஊருக்கு வர்றதுக்கு காரணமே அதுதான்.
இந்த வருஷம் போட்டி எப்படி இருந்துச்சு? பெரிய மாடு போச்சுல,
செம்ம இதாக இருந்துச்சு. அவங்க ஊர் மாடு அது vairivayal மாடு, அதுதான் இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. ரொம்ப சிறப்பாக பிரேம் அண்ணன் ஓட்டினாப்புல ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு போட்டி, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
3 மாடும் ஒரே மாதிரியே பிறந்துட்டு வந்துச்சு, நல்ல போட்டியா இருந்துச்சு. vairivayal மாடு இந்த ஊர் மாடே தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்திருக்கு இந்த வருஷம். போன வருஷம் எங்க ஊர் மாடு எடுத்து ஜெயிச்சிச்சு, தஞ்சாவூர் மாவட்டத்து மாடு. இந்த வருஷம் vairivayal மாடு ஜெயிச்சிருச்சு.
குதிரைலாம் நிறைய வந்திருக்கு.
ஒரு குறைஞ்சது ஒரு 100-150 குதிரை வந்திருக்கு. அது நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து குதிரையெல்லாம் வந்திருக்கு.
ஓகே, மாடு நிறையா.
மாடு தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து ஒரு 50 ஜோடி வரைக்கும் வந்திருக்கு.
ஓகே, தஞ்சாவூர்ல இருந்து வரீங்க.
தஞ்சாவூர்.
மோஸ்ட்லி இந்த நான் வந்ததுல இருந்து தஞ்சாவூர் தஞ்சாவூர்னா நிறைய பேர் இங்க இருக்காங்க. vairivayal நீங்க எத்தனை வருஷமா வரீங்க? இந்த மண்ணை பத்தி சொல்லிருங்க.
நான் 30-35 வருஷம் இருக்கும். 35 வருஷமா வந்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த ஊரோட சிறப்பு சொல்லிருங்க, இந்த ரேக்லாவோட சிறப்பு.
ஒரு நல்லா மாடு அருமையாக எங்கேயும் இது மாதிரி பந்தயம்லாம் நடக்கவே நடக்காது. கரெக்டாக அந்த டயத்துக்கு விடுவாங்க.
இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்க.
பெரிய மாடு நல்லா இருந்துச்சுமா.
சொல்லிருங்க பெரிய மாடு.
அருமையாக இருந்துச்சுமா. நல்லா ஓட்டினாப்புல பிரேமு நல்லா ஓட்டி வந்தாப்புல, பின்னாடி சதீஷ் வந்தாப்புல, மூணாவது முருகேசனு, நாலாவது எங்கள் தம்பம்பேட்டை முருகனை மாடு.
திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்ட ரேக்லா குதிரை சாதி நல சங்க தலைவர் நந்தகுமார் பேசுகிறேங்க.
ஓகே ஓகே
இந்த vairivayal பந்தயம் வந்து நம்ம முன்னோர்கள் தமிழருடைய வீரப்பான பாரம்பரிய விளையாட்டு ஒரு மிக சிறப்பானது, ஒரு மிக மிக சிறப்பான ஒரு பந்தயம் இது. வேர்ல்டு கப்பு மாதிரி இது. ஏன்னா 85வது ஆண்டு நம்ம முன்னோர்கள் நமக்கு முன்ன பெரியவங்க நம்ம பாரம்பரியத்தை இந்த அளவுக்கு வளர்த்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. இதை நம்மளை இது இனி வர இளைய சமுதாயத்தை தொடர்ந்து இதை வழி நடத்தணும். இந்த வந்து எல்லாரும் குதிரை பின்னாடி போகிறான், மாடு பின்னாடி போகிறான், கெட்டு போயிடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே எல்லாம் மாடு பின்னாடி குதிரை பின்னாடி போகிறவங்களாம் நம்ம பாரம்பரியத்தையும் நம்மளுடைய கலாச்சாரத்தை காப்பாற்றி எல்லாத்தையும் ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சு தான் சீரோடும் சிறப்போடும் இது இந்த ஐயாவோட துணையோட மேல் மேலே இது 85ன்றது வந்து இன்னும் ஒரு பல நூறு ஆண்டுகள் நடக்கணும். எல்லாரும் தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டை மறக்காமல் தமிழ் நாட்டின குதிரைகளை காப்பாற்றி நம்ம எல்லாம் தமிழ்நாட்டுக்கு சீரும் சிறப்பும் சேர்க்கணும்.
ஓகே, ரொம்ப நன்றி. இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்க சார்.
இன்னைக்கு போட்டி இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இதுக்கப்புறம் தான் அதுக்கான பரிசும் அந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடக்கும். ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு.
பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்க.
பெரிய மாடு போட்டி ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. இது வந்து இந்த வைரவேல ஒரு வைர முனியாண்டவர் வீர முனியாண்டவர்கிட்ட இந்த ப்ரைஸ் வாங்குறது வந்து அவருடைய அருள் தான் முக்கியம். அதனால் அவர் யார் வந்து அவருடைய ஐயாவுடைய முடிவு தான் சீரும் சிறப்பாக நடந்தது.
தெரியாது. ஆனால் இது வந்து 2 வருஷமாக எனக்கு தெரியும். ஆனால் நான் பொண்ணு எடுத்து இந்த ஊர் தான் எனக்கு.
ஆ
ஆமாம், எனக்கு இந்த ஊருக்கு வர ரொம்ப பெருமையாக இருக்குது. அது இந்த வீரமுனி ஆண்டவர் கோயில்னா எனக்கு வர்றதுக்கு ரொம்ப மிக சிறப்பாக இருக்குது. இந்த வருஷம் என்னைக்கும் இல்லாத ஆர்வம் இந்த வருஷம் நான் ஊர்லேருந்து வந்திருக்கேன். பட் அதனால் சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
ஆ ஆ
அதனால் கண்டிப்பாக அந்த பந்தயம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
சிறப்பாக இருந்துச்சுக்கா. 21 வண்டிகள் செஞ்சு எல்லாரும் சாரதிகளும் இந்த பின்னோட்டிகள் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. நான் எதிர்பார்த்த அளவுக்கு என்ன வைரவ குட்டையானது பிரேம் பண்ண இங்கேருந்து வாங்கிட்டு போனாங்க. பட் அதே மாடு வந்து முதல் பரிசு தட்டி சேர்ந்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
சொல்லும் போது எனக்கே புல்லு இருக்குது.
உண்மையிலேக்கா நாங்கெல்லாம் வந்து இத்தனை வந்துடலாம். 20 வருஷமா நான் பந்தயம் பார்க்குறேன். உண்மையிலே அந்த மாடு வந்தது எனக்கு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. மற்ற மாடு வந்தா கூட பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம் தான். இருந்தாலும் இந்த ஊர்ல இருந்து மாடு வாங்கிட்டு போன மாடு முதல் பரிசு தடிச்சிருந்தது இல்லையா, அதுவே எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஆமாங்க,
கரிச்சான்ல கிட்டத்தட்ட 31 வண்டிக்கு மேல ஒரே செட்டா விட்டுட்டாங்க.
ஆமாக்கா, அது ஒரே சீட்டா இருந்தாலும் பரவாயில்ல. சாரதிகள், துணை சாரதிகள் எல்லாருமே போறவங்க எந்த மாடு வருது என்னன்னு தெரியும்.
ஏன்னா இங்க பரிசுக்காக வரல எல்லாரும்.
பரிசுக்காக எல்லாமே பெருமைக்காக வந்திருக்காங்க. ஏன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ரொம்ப பெருமையா இருக்கிறது இந்த vairivayal வந்து வீரமணி ஆண்டவர் இந்த கோயில் தான். அதனால இந்த பரிசுக்காக யாரும் மாடு ஓட்டுறது இல்லை, நேமுக்காகத்தான் மாடு ஓட்டுவாங்க. எல்லா மாடுமே வர்றது நமக்கு மாடு வெற்றிக்காக இல்லை, இந்த ஊர்ல vairivayalல நம்ம மாடு ஓட்டணும், அதனாலதான் வந்து மாடு ஓட்டுவாங்க.
மயிலாடுதுறை மாவட்டம். மயிலாடுதுறை மாவட்டம்.
இன்னைக்கு வைரவியலுக்கு வந்திருக்கீங்க, மாடு குதிரை என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
மாடு குதிரை ரெண்டுமே கொண்டு வந்துருக்கோம்.
மண்ணுனா குதிரைக்கும் மாட்டுக்கும் ஃபேமஸான பந்தயம். மாட்டு வேடிக்கை எப்படி தென்னலூரோ பந்தயத்துக்கு குதிரைக்கு மாட்டுக்கு அது மாதிரி vairivayal. இங்கே சீட்டு வரணும்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த கோயிலில் வந்து ஒரு வீரமுனியாண்டவர் பேரில் ஓட்டினாலே போதும்னு எல்லாம் நினைப்பாங்க.
பேருக்காண்டி ஓடுறது.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டி?
இன்னைக்கு செம்ம போட்டியாக இருந்துச்சுக்கா. எல்லா குதிரையும் நல்ல குதிரை, எல்லாம் மேலேருந்து எடுத்து வந்த குதிரை, எல்லா குதிரையும் நல்ல குதிரையாக வந்திருக்கு. ஒன்று கொண்டு நீயா நான் எதுவும் விட்டு கொடுக்காம நல்லா பந்தயம்லாம் ஓடிட்டு இருக்கு.
அதே மாதிரி வைரவியல்ல எல்லா ஜாம்பவான் குதிரையும் பாத்துடலாம், எல்லா குதிரையும் பாத்துடலாம்.
எல்லா பெரிய குதிரை, எல்லா ஜாம்பம் குதிரையும் சாயந்தரம் ஓடும். இருந்து ரிசல்ட் பார்க்கலாம், எல்லாம் நல்லா இருக்கும். எல்லா குதிரையும் இருந்து பார்த்துட்டு போங்க.
பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு? ஏன்னா இங்க மாட்டுல யார் வராங்கன்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. பெரிய
எங்களுக்கு அதில் ஒரே ஒரு மன வருத்தம், கணபதி அண்ணா இல்லைன்ட்டு ஒரே ஒரு மன வருத்தம். கணபதி அண்ணா இருந்தால் கொஞ்சம் பந்தயம் நல்லா இருந்திருக்கும். நாங்கள் அவரோட ரசிகர்.
அவர் இல்லாத வருத்தம்.
அது இல்லாத உங்களை நிறைய நிறைய நாங்கள் கூப்பிட்ருக்கோம், நீங்கள் வர மாட்டீங்க.
அக்கா, திருக்கடையூர் ரேஸுக்கு கண்டிப்பா வரணுக்கா. நீங்க திருக்கடையூர் வர மயிலாடுதுறை மாவட்டம்
காரைக்கால் மலேசியா குரூப்ஸ்லேருந்து வரோம்.
காரைக்கால்ல ரேஸ் நடக்குமா?
காரைக்காலில் நீங்கள் வர மாட்டீங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர்.
என்னைக்கு நடக்கும்னு சொல்லுங்க.
அதாவது கன்னி பொங்கல், மாட்டு பொங்கல் மறுநாள் கருநாள் அன்னைக்கு நடக்கும்.
கன்னி பொங்கல் அன்னைக்கு, தை பொங்கல் கன்னி பொங்கல் அன்னைக்கு நீங்கள் பந்தயத்துக்கு கண்டிப்பாக வரணும். எங்கள் ஊருக்கு.
அன்னைக்கு கண்டிப்பா வந்து நீங்க செட் எடுக்கணும்.
எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம், கணபதி அண்ணா இல்லைங்கிறதுனால கொஞ்சம் பந்தயம் இதாக இருக்குது.
நாங்களாம் கணபதி ஃபேன்ஸ். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கணபதி ஃபேன்ஸ் நாங்கள். ஓகேக்கா.
கண்டிப்பா ரொம்ப நன்றின்றாங்க.
ஆமாம், சரி.
இந்த மண்ணை பத்தி சொல்லிருங்க.
வைரவ மாட்டு வண்டி குதிரை வண்டி பந்தயம் 85வது ஆண்டு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மாட்டு வந்து மாடு குதிரை கொண்டா இப்போ எட்டத்தில் மெட்ராஸ் அங்கே இருந்தெல்லாம் வர்றாங்க. ஆனால் பரிசுக்காக வர்றதில்ல, அவங்க ஒரு பெருமைக்காக கோயில் இதுக்காக வர்றது. அதனால்
இந்த மண்ணு, இந்த பந்தயம் எவ்வளவு சிறப்பு பந்தயம், நம்ம ஊர் எவ்வளவு பெருமை மிக்க பந்தயம்.
இது.
vairivayal மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயத்துக்கு வந்திருக்கோம். ஸோ வைரவியல்ல வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பா அம்மா தம்பி தங்கச்சிக்காக வந்துட்டு கோயில் வந்து கட்டியிருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம், ஒரு வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் வைரவியலை பத்தி சொல்லிருங்க, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
எங்கள் ஊர் எப்போவுமே தெரியும். நாங்கள் சொல்ல இதுதான் தெரியும்னு இல்லை. வருஷம் வருஷம் இங்கே அன்னதானம் மாதிரி போடுவோம். எங்கள் அப்பா காலத்துலேருந்து போட்டுக்கிட்ருக்கோம். இப்போவும் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
உள்ள இருக்கிற அப்பாவை என்ன பேர் சொல்லி சொல்லுவாங்க? அந்த ஐயா பேர் சொல்லிருங்க.
படிக்காசு அவர் பேர்.
படிக்காசு ஐயா.
ஆமாம்.
வைரவேல்னாலே எப்போதுமே வருஷம் வருஷம் கலந்துப்போம். இந்த வருஷம்
தஞ்சாவூர்ன்றது எவ்வளவு ஃபேமஸ் ரேக்லாக்கு குதிரை.
ரேக்லாவுக்கு ரொம்ப முக்கியமான தஞ்சாவூர் மாவட்டத்தில் எல்லாருமே கலந்துப்பாங்க. எங்கள் மாவட்டத்துலேருந்து எப்படி போனாலும் ஒரு மாவட்டத்தில் ஒரு ரேஸில் ஒரு சீட் எடுத்துருவோம். இந்த வருஷமும் அதே மாதிரி வைரவல்ல சீட் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக எடுத்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி vairivayal வந்து சொல்லவே தேவையில்ல.
மண்ணை பற்றி சொல்லிருங்க. vairivayal
85 வருஷம் நடத்துகிறாங்க. அவங்கள பற்றி சொல்லவே தேவையில்ல. சாப்பாட்டுக்கும் எதுக்குமே பஞ்சம் இல்லாமல் நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் வந்து எங்கள் அண்ணன் கணபதி அண்ணன் இல்லை, அவங்க பையன் ஓட்டிகிட்டு இருக்காப்புல. அவரும் இன்னைக்கு சீட்டு ஆகிட்டாப்புல. எங்கள் அண்ணன் பட்டுக்கோட்டை மாஸ்டர் பாலா அவங்க இல்லை, அதனால ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து அவங்க பேரை காப்பாற்றிட்டே இருப்போம். நாங்கள் வந்து தஞ்சை PS Muthu brothers.
எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுங்க.
கண்டிப்பாக எல்லா ஜாக்கிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
நாகை மாவட்டம் நாகூர்ல வந்திருக்கோம். நாகூர் பிஹெச்எஃப் பிரதர்ஸ்னால் எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் ரொம்ப நாளாக பல வருஷமாக குதிரை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நடந்த vairivayal பந்தயத்தில் வந்து பூஞ்சிட்டில் முதல் பிரிவில் முதல் குதிரையாக வந்திருக்கு. 27 குதிரையில் முதல் குதிரையாக வந்திருக்கு.
27?
ஆமாம், 27 குதிரையில் முதல் குதிரையாக வந்திருக்கு.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டி?
வைரவயலுங்கிறது வந்து ஒரு உலகக்கோப்பை மாதிரி எங்களுக்கு. குதிரை ஓட்டுநர் எல்லாருக்குமே வந்து vairivayal பந்தயத்தில் ஓட்டணுங்கிறது ஆசை. எவ்வளோ தமிழ்நாட்டை எந்த பந்தயத்தில் ஓட்டினாலும் வைரவயலில் ஓட்டினா தான் ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு அது ஒரு திருப்தி மாதிரி. ஆமாம், இன்னைக்கு வந்து 3 குதிரை கொண்டு வந்திருக்கோம். இதில் ஒரு ஃபஸ்ட்டு பிரிவில் வந்து முதல் வந்திருக்கு.
இவர் பேரு
பேரெல்லாம் வைக்கல, இப்போ தான் கொண்டு வந்து மொதல் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து வெளியே இப்போ தான் இறக்கியிருக்கோம். ஆமாம், இதான் மொதல் பந்தயம் இருக்கு. நல்லா சமத்தா இருப்பார். இதான் மொதல் பந்தயம். ஃபர்ஸ்ட் பந்தயம் விட்டதோட மொதல் வந்திருக்காரு. ஆமாம்,
வீட்டில் வந்து எனக்கு 43 வருஷமாகுது, 43 வயசாகுது. எங்கள் வீட்லேயே அதே வயசுக்கு குதிரை இருக்குது. எங்கள் அப்பா வளர்த்துட்டு இருக்காங்க. 43 வருஷமாக எங்கள் குதிரை இருக்குது எங்கள் வீட்டில். வீட்டு கொலை பார்த்தீங்கன்னா ஒரு 5 குதிரை எப்போவுமே இருக்கும்.
எப்பயுமே குதிரை கட்டுத்தரையில இருக்கு.
கட்டுத்தரையில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஜாக்கி ஓட்டுவா? ஜாக்கி பேர் சொல்லிருங்க.
ஜாக்கி பேர் வந்து சந்துரு இருக்காப்புல, சதீஷ் இருக்காப்புல, பவுனுன்னு இருக்காப்புல, கூலு பாபு, ஹார்ஸ் பாபுன்னு இருக்காப்புல. அவர் பேர் ஹார்ஸ் பாபு வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாக குதிரை ஓட்டிகிட்டு இருக்காரு. இதில் குதிரை பந்தயத்தில் இருக்கார். அவர் வயசும் 50, 52 இருக்கும், 55 இருக்கும். அவர் 40 வருஷமாக குதிரை ஓட்டிகிட்டு இருக்காப்புல.
எங்கள் டீம்லாம் 4-5 பேர் வச்சுருக்கோம். ஏரியா இந்த மாவட்டம் ஃபுல்லாக, இந்த நாகை மாவட்டம் ஃபுல்லாக நான் இருக்குது நிறையா குதிரை.
சொல்லுமா, நாங்கள் எல்லாம் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் வால்டாக்ஸ் ரோட்டில் இருக்குது.
இது பார்த்தா ரேக்லா கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் சென்னையில இருந்து வந்திருக்காங்க. ஸோ நம்ம சென்னையில ரேக்லா. ஸோ உங்க டீமை பத்தி சொல்லுங்க. சென்னையில ரேக்லா ஏன் இவ்வளோ பாரம்பரியமாக கொண்டு வந்தீங்க? நம்ம ஊரை பத்தி
அக்கா, நாங்கள் அப்பத்துலேருந்தே ரேக்லா மாடு வச்சுருக்கோம். எப்படி பார்த்தாலும் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே ரேக்லா மாடு ஓட்டுறோம் நாங்கள். எங்கள் டீம் பேர் வந்து GM groups. நாங்கள் ஓட்டுறவங்க பேர் வந்து பெரிய ஒரு பேர் வந்து பட்டாளம் ராஜி, அவர் பேரில் தான் நாங்கள் மாடு ஓட்டுறோம். இங்கே வந்திருக்கோமே, சரிங்களா. எங்கள் மாடு வந்து சென்னையில் 2-3 பந்தயம் அடிச்சிருக்கு. சென்னையிலே டாப் மாடு, சென்னை கிங்குன்னு சொல்லுவாங்க. குட்டை வெள்ளைன்னா எல்லாருக்கும் தெரியும் சென்னையில். எங்கள் டீமே எப்படி பார்த்தாலும் ஒரு 30 பேர் 40 பேர் இருப்போம் எங்கள் டீம்லேயே. நாங்கள் பசங்க. எங்கள் மாடு நாங்கள் இப்போ வைரவேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் வைரவேலுக்கு எடுத்துகிட்டு வந்து மாடு ஓட்டணும். கொடியில் ஃபஸ்ட்டு எங்கள் மாடு வர வழியில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மாடு, சரிங்களா. இப்போ அடுத்த செட்டில் நாங்கள் ஓட்ட போகிறோம் மாடு. ஆமாக்கா.
அக்கா, சென்னையை பற்றி சொல்லணும்னா சொல்ல வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குக்கா. சென்னையை பற்றி யாரை கேட்டாலும் சொல்லுவாங்கக்கா. எங்கள் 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 ஊர் வந்து என்ன சொல்கிறதுக்கா, எங்கள் ஊர் பேர் சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். சென்னையில் சென்ட்ரல்னு சொன்னாலே போதும். இல்லை எங்களுக்கு ரொம்ப, நான் என்ன சொல்கிறதுக்கா, ஃபஸ்ட்டு தடவை இந்த பந்தயத்துக்கு நான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. வருஷம் வருஷம் திருப்பி நாங்கள் இந்த பந்தயத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறோங்க்கா.
இது 85வது ஆண்டு மிக சிறப்பாக அந்த பந்தயம் vairivayal நடந்து கொண்டிருக்கிறது. போட்டி தான். ஒவ்வொரு குதிரை மாடு எல்லாம் அதிகமாக வந்து ரவுண்டு சட்டா பிரித்து விட்டு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
நீங்க சொல்லிருங்க. இன்னைக்கு பந்தயம் எப்படி இருந்துச்சு? பெரிய மாட்டுல வைரவியல் சார்ந்த காளையே வந்திருக்கு, அதை சொல்லிருங்க.
இந்த ஏரியாவிலே அதிக பெருமையாக உள்ள வந்து வைரவே தான், சிறப்பு மிக்க இந்த ஏரியாவில் உள்ளது. இப்போ 50 வண்டின்னா 50 குதிரைனா தனித்தனியாக பிரித்து விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் என்ன நடந்துக்கிட்டே இருக்குது. இது இந்த ஏரியாவில் அனைவருக்கும் பெருமையாக இருக்குது. சிறப்பான பந்தயம்.
பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
பெரிய மாடு போட்டி பயங்கரமாக இருந்துச்சு. அதுவே மக்கள்லாம் பிரமிச்சிட்டாங்க, இவ்வளோ பெரிய இது. அதிக வண்டிகள் வந்தது இந்த ஏரியாவில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சென்னையிலேருந்து வந்திருக்கு, விழுப்புரம், திருச்சி, காரைக்கால், இந்த ஏரியாவிலேருந்து அதிக வண்டிகள் அதிக குதிரைகள் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப பெருமையாக இருக்கு.
வீரமணி ஆண்டவர் ஐயா பத்தி சொல்லுங்க.
வீரமணி ஆண்டவர்னா அவர் 85 வருஷம் இந்த சிறப்பாக இருக்குதுன்னா எல்லாருக்கும் பெருமை. வருஷம் வருஷம் வைகாசி மாதம் சித்திரை மாதத்துக்குள்ளே இதில் வந்து நல்லா வருஷம் வருஷம் எப்படியாவது பந்தயம் நடந்துக்கிறோம். அதனால் எல்லாரும் நம்பிக்கையாக வந்துடுவாங்க. சாமிக்காக கும்பிட்றதுக்காகவாது வருவாங்க. பந்தயம் பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு போகிறோங்கிற பெருமையில் வந்துடுவாங்க இந்த ஏரியா.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
நாங்கள் வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் செங்கிப்பட்டி.
இன்னைக்கு வைரவியல்ல முக்காவாசி தஞ்சாவூர்காரங்க தான் நிறைய பேர். யாரை பார்த்தாலும் தஞ்சாவூர் தஞ்சாவூர்னு சொல்றாங்க.
எல்லாருமே வருஷம் வருஷம் அங்கே வந்துருவோம். இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த இது வந்து பந்தயம் ரொம்ப பிடிச்சிருக்கும். எங்கள் ஏரியாலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே வந்திருப்பாங்க பந்தயத்தை பார்க்க.
மாமா வீடு தான் அரசக்குடி மதி வந்து மாமா வீடு.
இன்னைக்கு vairivayal மண்ணு இந்த பந்தயம்னாவே எவ்வளவு சிறப்பா இருக்கும்.
இது தமிழ்நாட்டிலே நம்பர் 1 vairivayal தான். இன்ன வரைக்கும் இந்த மாதிரி எங்கேயுமே நடந்ததில்ல. இப்போ இது நம்பர் 1ல இருக்குது vairivayal.
வீரமணி ஆண்டவர் ஐயா,
வீரமணி ஆண்டவர் ஐயாவை தரிசிக்க தான் அவ்வளோ தூரம் இங்கேருந்து வந்துருக்கோம் தஞ்சாவூர்லேருந்து.
பரிசு முக்கியம் இல்ல,
பரிசெல்லாம் முக்கியம் இல்லை, ஐயா பார்க்கறதுக்கு தான் அவ்வளோ தூரம்.
இன்னைக்கு பெரிய மாடு ஓடுச்சுல, எப்படி இருந்துச்சு போட்டி? எப்படி இருந்துச்சு?
போட்டி வந்து ரொம்ப கடுமையா இருந்துச்சு. இன்பு தான் வருவாருன்னு பார்த்தா அவர் மாடு சைட்ல போனாலும் அவர் வரல, சம்மந்தமே வேணாம். ஏன்னா எனக்கு சிறப்பா இருந்துச்சு.
vairivayal மாடே வைரவியல்ல வந்து
vairivayal முனியாண்டவர் கோயில் மாடு தான் வந்து.
vairivayal மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயத்துல நம்ம பக்கத்துல பெரிய பெரிய கமிட்டிஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஓகே, நான் எல்லாருமே vairivayal தானா?
ஆமாக்கா, எல்லாருமே vairivayal.
கமிட்டியா வேற இருக்கீங்க.
வைரவியல்னாலே பந்தயம் தான். இந்த இவ்வளவு கூட்டம் இருக்கு, இன்னொரு செட்டு இருக்கு. யாரு நம்பி வந்தாலும் வீட்டுக்கு போய் சாப்பாடு போடுவோம்.
சாப்பாடு போட்டு அக்காக்கு இன்னைக்கு
வாங்க.
எல்லா ஊர்ல உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ரேக்லா மாடு குதிரைலாம் எவ்வளவு பிடிக்கும்?
எல்லா ஊர்ல இருந்து வருவாங்க. ரொம்ப பிடிக்குங்க, மாடு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, கமிட்டி மாதிரி குச்சி இதெல்லாம் வச்சிருக்கீங்களே, இன்னைக்கு உங்களோட பொறுப்புலாம் என்னென்ன?
வண்டியெல்லாம் ஒதுக்கி விடணும், வண்டியெல்லாம் ஒதுக்கணும். குதிரை போகும்போது டிராஃபிக்லாம் இருக்கக்கூடாதுக்கா.
அதெல்லாம் பாத்துப்பீங்களா?
ஆ,
மத்தபடி இன்னைக்கு மாடு குதிரைலாம் எப்படி போச்சு, ஓட்டுனாங்க?
நல்லா போணுச்சுக்கா.
போட்டிலாம் எப்படி போட்டாங்க?
சில மாடு இழுத்துட்டு போயிடுச்சு. அதெல்லாம் சீட்டு எங்கள்கிட்ட பழைய குட்டை வந்து இன்னைக்கு வேற ஆள்கிட்ட போய் மொத மாடு பெரிய மாட்டுல.
vairivayal kuttai. அது உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருந்துச்சு?
ரொம்ப ஹாப்பி.
I love you ரேக்லான்னு சவுண்டா சொல்லிருங்க.
I love you rekla.
எத்தனை தடவை வந்திருக்கீங்க?
நாங்கள் 25லேருந்து 2005லேருந்து வரோம்.
ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. இந்த vairivayal மண்ணை பத்தி சொல்லிருங்க பெருமை.
நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. எல்லா ஊர் ரேஸுக்கு நாங்கள் போயிருக்கோம். ஆனால் இங்கே வரும்போது ஜாலியாக இருக்கும், இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.
வீரமுனி ஆண்டவர் ஐயா பத்தி சொல்லிருங்க.
அவர் கோயிலுன்னும் போது எந்த பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் இங்கே வந்துடுவோம். பிரச்சனையே இல்லாத மாதிரி ஆகிடும். அன்னைக்கு வரணும்னு தோணா வர முடியாதுன்னு வாங்க. வேற வேற ஒரு பந்தயத்துக்கு போகும்போது வைரவேலுக்கு வரும்போது பிரச்சனை ஆயிரம் இருந்தாலும் கண்டிப்பாக கிளம்பி வந்துடுவோம். பிரச்சனையை ஒதுக்கி வச்சுட்டு
நீங்க பார்க்க மட்டும் வந்திருக்கீங்களா இல்ல குதிரை மாடு?
மாடு ஏற்றின்னு வந்திருக்கோம், குதிரையை ஏற்றின்னு வந்திருக்கோம். அம்பத்தூர்லேருந்து குதிரை ஏற்றின்னு வந்திருக்கோம். கேபி பார்க்கு கோயம்பேட்டிலேருந்து மாடு ஏற்றி வந்திருக்கோம்.
அங்க மாடு குதிரைலாம் இருக்கு.
இருக்கு.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்னா போட்டி, பெரிய மாடு போட்டி?
நல்லா ஜாலியாக இருந்தது. மொத மாடா பிரேம் ஆனாரு, சந்தோஷமா இருந்தது.
பிரேமண்ணா போட்டி எப்படி இருந்துச்சு? முதல் பரிசு அடிக்க எவ்வளவு கடுமையா இருந்துச்சு?
ரொம்ப கஷ்டமாச்சு. சென்னையில் ஓட்டுறது 5 மாடு 6 மாடு அதுவே கஷ்டம். இது இவ்வளோ மாடு இவ்வளோ பேர் மத்தியில் ஓட்டும் போது பெரிய விஷயம். ஆமாம், அது குட்டை நல்ல குட்டை. அவர் வாங்கி இன்னும் அவருக்கு நல்ல பேர்.
உங்களுக்கு எவ்வளவு ஆர்வமா இருந்துச்சு இன்னைக்கு?
நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் எங்க மொதட்டாட்டி. ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப ஆர்வமாக இருந்தது. ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப.
மஞ்சு விரட்டினாலும் அண்ணனை பாத்துடலாம், ரேக்லானாலும் அண்ணனை பாத்துடலாம். ஆனா இன்னைக்கு vairivayal மண்ணு எல்லாருமே எங்க இருந்தாலும் இங்க வந்துருவாங்க. இந்த மண்ணை பத்தி சொல்லிருங்க. vairivayal
நாங்கள்லாம் பிறந்து வளர்ந்ததுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த பந்தயம் சிறப்பு. இப்போ தான் தமிழ்நாடு பூரா அந்த பந்தயம் எல்லா ஊர்லேயும் நடக்குது. வைரவேலில் கிட்டத்தட்ட 85 ஆண்டுகளாக இந்த பந்தயம் நடக்குது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த பந்தயம் பண்ணால் அப்போவே வந்துடுவோம். இப்போ பார்க்குறது பெரிய ஒரு இது. ரொம்ப ஃபேமஸான வீரமுனி ஆண்டவர், ரொம்ப சக்தி வாய்ந்த வீரமுனி ஆண்டவர். வைரவ பந்தயம்னாலே தமிழ்நாட்டுக்கு ரொம்ப எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க vairivayal கிராமத்தார்கள் வல்லம்பர் சமுதாயத்தினால் நடத்தப்படுகிற 85ஆம் ஆண்டு மாபெரும் மாடு குதிரை வண்டி பந்தயம் சிறப்பாக நடைபெறுகிறது.
இன்னைக்கு எப்படி நான் இந்த வருஷம் எப்படி கூட்டம் இருக்கு, வண்டி எப்படி சேர்ந்துருக்கு?
எப்போதுமே வந்து தமிழ்நாட்டிலே வந்து சிறந்த பந்தயம்னா வைரவ பந்தயம் எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாரதிகளுக்கும் தெரியும், பந்தய ரசிகர்களுக்கும் வைரவேன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு? vairivayal கால vairivayal மாடே வந்துட்டு முன்னாடி வந்திருக்கு.
சொந்த ஊரில் வைரவ மாடு முதல் பரிசு எடுத்தது ரொம்ப எல்லாருக்குமே மகிழ்ச்சி.
ஆனா இந்த முதல் பரிசு எடுக்க போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி சிறப்பாக இருந்துச்சு. 23 வண்டி சேர்ந்துருந்துச்சு. அதில் 3 வண்டி தனியாக வந்து 3 வண்டி அப்படியே எல்லைக்கு முதல் மாடு வைரவ மாடு முதல் மாடாயிருக்கு.
குதிரையெல்லாம் எவ்வளவு ஆர்வம்? குதிரை தான் நிறைய வந்து
குதிரை தான் இந்த பார்க்குறீங்கல்ல, 43 வண்டி சேர்ந்துருக்கு இந்த கரிச்சானுங்க.
ஒரு இதுல.
ஆமாம், ஒரு செட்டுக்கே 43 வண்டி. அது தமிழ்நாட்டில் எங்கே இருந்து எல்லா மாவட்டம் எல்லா ஊர்ல இருந்துமே வரும், சிறப்பாக இருக்கும்.
அடுத்து நம்ம ஊரு பந்தயம் வந்துட்டு வர ஜூன் மாசம் 23, 24 வருது.
ஆமாம்,
நம்ம ஊரை பத்தி சொல்லி எங்க நடக்குது டேட் சொல்லிருங்க.
இது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா இடையார் மொட்டையாண்டி கிராமத்தில் நடக்கிறது. எங்கள் பந்தயமும் ரொம்ப சிறப்புமிக்க பந்தயம். கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக நடந்து கொண்டு இருக்கிறது. இது 43வது வருஷம் இந்த வருஷம் நடக்குது. எல்லாரும் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேயும் எங்கள் குறுந்துறை ஐயனார் ரொம்ப சிறப்புமிக்க கம்மாய்க்கில் இருக்கிறவர். அந்த மாட்டுக்கா இது கோயிலுக்காகவே எல்லாரும் வந்து ஓட்டுவாங்க. மொத்தம்
கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க.
எல்லாரும் எங்களுடைய அழைப்பை
எல்லாரும் வாங்க, கம்மா பந்தயம். எல்லாரும் வாங்க, கண்டிப்பா வாங்க. கம்மா பந்தயம், கம்மாய்க்குள்ள ஓடும் பந்தயம்.
கம்மா பந்தயம்னா இந்த கம்மாக்குள்ள
கம்மா மெயின் ரோடு, சிங்கிள் ரோடு, 4 பொட்டலு, 4 இடமும் ஓடும். நல்ல பந்தயமா இருக்கும். எல்லாரும் கண்டிப்பா வந்து கலந்துக்கணும்.
வைரவியல் எப்படி இருந்துச்சு இன்னைக்கு?
இந்த இன்னைக்கு சூப்பரா இருந்துச்சு.